இப்போ மக்களே, நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய சேட்டை பண்ணுற கோழியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ காடு மாதிரி புல்லாம் நிறைய இருக்குது. இங்கே பாரு, தண்ணிலாம் பாஞ்சிட்டு வருது. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கீரி வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து இவன் இங்கேருந்து எங்கே வந்திருக்கான்னு பாருங்கள். நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறத விட்டுட்டு எவ்வளோ தூரம் வந்திருக்கான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கே இருக்கான்னு பாருங்கள். ஏய், இங்கே என்ன பண்ணுற நீ இவ்வளோ தூரத்தில்? வா. இந்த சைடு ஃபுல்லாகவே கீரி அதிகமாக வரும். கீரிக்கிட்ட வந்து வந்து கொடுத்துட்டு போகிறது தான் அவளோட வேலையேவும். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லாஸ்ட் வரைக்கும். அடுத்தடுத்த வீடியோவும் நீங்கள் பாருங்கள். லாஸ்ட்டு இதில் எத்தனை பேர் வந்து இருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக கீரிக்கு நிறையா போகும். இதெல்லாம் தாண்டி எத்தனை பேர் வர்றாங்க அப்படின்றத நீங்கள் பாருங்கள். பா, இந்த சகதிக்குள்ளே நம்மளாலே நடக்க முடியலை. இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். கோழி வந்து இதில் விழுந்தா என்ன ஆகும்? போ. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு குஞ்சு நடக்க முடியாமல் தவிச்சு போய்கிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா கொடிக்கா. யார் யாருக்கெல்லாம் கொடிக்கா பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கொடிக்கா இருக்குது. ஒரு வழியாக பற்றிட்டு வந்துட்டோம். போ, நீ என்னடி இங்கே பண்ணுற? ஹே போ. அம்மா, என் செருப்பே அந்துரும் போல, அந்த அளவுக்கு சகதி. அவங்க வேகமாக ஓடிடுறாங்க, நம்மளால் நடந்து போக முடியல. சகதி வாரி விடுது. ஓடிட்டாங்க. இப்போ பாருங்க, இவளை எங்கே இங்கே இருக்கிறத விட்டுட்டு இங்கே இருக்க அவங்க வீடு எவ்வளோ தூரம் போய் அங்கே போய் மேய்கிறாங்க. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீரி பூரா இங்கிட்டு தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோலாம் இவங்க என்ன சேட்டை பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.